அனைவருக்கும் வணக்கம். காட்டன் சுடிதாருங்க. Green colour top, pink colour bottom. Green colour டாப்பில் pink கலரில் எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்குறாங்க. எம்ப்ராய்டிங் வந்து நெக்கில் ஃப்ரண்ட் நெக்குக்கு கீழே வர மாதிரி தான் சென்டர் வந்து மார்க் பண்ணி நமக்கு எம்ப்ராய்டிங் வந்து கொடுப்பாங்க. இந்த மெட்டீரியலில் வந்து ஷோல்டருக்கு கீழே ஒரு 2 இன்ச்சுக்கு கீழே எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்குறாங்க. ஒன் சைடு மட்டும் கொடுத்துருக்குறாங்க, வலது பக்கம் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. இடது பக்கத்தில் எம்ப்ராய்டிங் கிடையாதுங்க. இடது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா செஸ்ட்டுக்கு பக்கமாக, செஸ்ட்டுக்கு கொஞ்சம் கீழே வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன பூ மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து நம்ம இந்த ஷோல்டரில் இருக்கிற எம்ப்ராய்டிங்க்கு மேட்ச் பண்ணி ஒரு நெக் வச்சுருக்குறோம். ஒன் சைடு நெக் வச்சு இந்த நெக்கில் வந்து ஒரு patch work பண்ணியிருக்கோங்க. இந்த பேட்ச் ஒர்க்குக்கு தேவையான கிளாத் வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச் அகலம், 2.5 இன்ச் உயரத்தில் சதுரமாக ஒரு கிளாத் வெட்டி இந்த patch work ரெடி பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டில் பைப்பிங் கொடுத்துருக்குறோம். ஸ்லீவுக்கு 2 ஸ்லீவுக்கும் பைப்பிங் கொடுத்துருக்குறோம். இந்த சுடிதாருக்கு நெக்கோட அகலம் பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு, ஷோல்டர் 4.5 இன்ச்சு, ஹாம்ஹோல் 6.25, செஸ்ட்டு 19 இன்ச்சுங்க, ஹிப்பு 18 இன்ச்சுங்க. ஸ்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதோட அகலம், இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து ஸ்லிட்டோட உயரம் எடுப்போம் இல்லைங்களா, சைடு ஓப்பன், அந்த ஓப்பன் வர இடத்துல இருக்கிற அகலம் வந்து பார்த்திங்கன்னா 19 இன்ச்சு. கீழே டவர், சுடிதாரோட கீழ் டவர் வந்து பார்த்திங்கன்னா 21.5 இன்ச் வருதுங்க. நம்ம 22 இன்ச்சே வச்சுட்டோம். வெட்டி தைச்சி ஃபினிஷிங் ஆகும் பொழுது இது பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். Thank you.